ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்கப்பா.
லூசு புண்டைங்க டாடாசி புண்டை போட வேற பாவம்.
அந்த வண்டியில ஓட மாட்டேங்குது, இடையில நின்றுக்குது, வேற வண்டியாச்சும் மாத்துறாங்கண்ணே. காலையில இருந்து எத்தனை வாட்டி அந்த வண்டியை தள்ளிட்டு இருக்கீங்க?
புண்டைங்க சரி பாவம்டா.
தம்பி அவுக்காத
தம்பி போய் பாருங்கப்பா, அந்த தம்பிக்கு என்னாச்சு?
அவுக்காத அவுக்காத தம்பி தம்பி அவுக்காத. காயப்பட்டுட்டா ஒரு நிமிஷம் இரு. தம்பி காயண்டா ஒரு நிமிஷம் இருடா.
அந்த வண்டி அங்கனக்குள்ளே சுத்துது, நீங்க அங்கனே திருப்புறீங்க.
லூசு புண்டைங்கடா. டாடாசி புண்டை பாவம்டா. இதோட ரெண்டு பேர் அடி போட்டாங்கடா. இதோட ரெண்டு மூணு பேர் அடி விட்டாங்கடா.
கிள்ளுக்கோட்டை ஏ கே எட்டு மூணு சிறப்பாக மாடு பிலாக்கொல்லைப்பட்டி இளன் விமல் மாடுப்பா. பிலாக்கொல்லைப்பட்டி இளன் விமல் மாடு மைனாப்பா. பிலாக்கொல்லைப்பட்டி இளன் விமல் மாடு மைனா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டர்ன்டா தம்பி.
மாடு ரிட்டன். ஐயோ
சும்மால கழட்டி விட்டுக்கிறாது.
மாடு சூப்பர் மாடு தம்பி. ஐம்பத்தஞ்சு அவர் இருக்காரு, ஐம்பத்தஞ்சு உள்ள. அண்ணா விழா கமிட்டி ஐம்பத்தஞ்சு இருக்காரா? ஐம்பத்தஞ்சு கிடையாது, வெளியில இருப்பாரு. ஐம்பத்தஞ்சு கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டம் முரட்டு சொல்லப்பட்டி மாரிமுத்து மாடுப்பா. அடுத்தா ஏய் என்னையா அது? டேய் அந்த மாடை பிடிக்காத விடாதுங்க. ஐயோ ஐயோ இதெல்லாம் எப்படி கேட்ல இடுப்புல தூக்கி உள்ள போட்டாங்களோ? யா ஐயா நான் மான் கூட்டி வருதுங்க, மாடு வருதுன்னு பார்த்தா. புதுக்கோட்டை முரட்டு சொல்லப்பட்டி மாரிமுத்து மாடுப்பான். தம்பி ஒருத்தர் கொடுத்த ஒருத்தர் விட்டு தம்பி மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாடு ரெடி பண்ண மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ஒருத்தர் கொடுத்த ஒருத்தர் விடுங்கப்பா தம்பியா.
வேண்டாம்.
இது எடுக்க சொல்ல தொடைய கையே வேற எக்ஸ்ட்ரா விட்டாங்க.
டேய் டேய் கொஞ்சம் காலை உள்ள விடா.
சேலம் மாவட்டம் பெரிய புத்தூர் ஆர்பி குரூப் ஜல்லிக்கட்டு பிரிவு ஆர் கே ரஞ்சித் குமார் மாடுப்பான். மாடு ரெடி பண்ண சூப்பர் மாடு ரெடி பண்ணிருப்பான்.
டேய் அட்டியில டேய் கொஞ்சம் நவுத்துங்கடா கொஞ்சம் காலை. டேய் லைவ் தெரியலடா ஒண்ணுமே. இப்ப
தஞ்சை மாவட்டம் சிக்கப்பட்டு செந்தில் மாடுப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் சிக்கப்பட்டு செந்தில் மாடு. ஒருத்தர் மட்டும். தஞ்சாவூர் மாவட்டம் சிக்கப்பட்டு செந்தில் மாடுப்பான்.
வா, இப்ப நல்லா புடிச்சிருக்கியா? உன் உடம்பும் மாடு உடம்பும் நல்லா ஒரே மாதிரி இருக்கா? ஜம்முன்னு நல்லா பிடிக்கிறாங்க. விட்டுறா விட்டுறா விட்டுறா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வாடா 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 தம்பி.
கறிக்கு
திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடுப்பா. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடு.
இப்பயா?
ஆமா ஆமா, சும்மா போய் மாடு பிடிக்க பிடிக்க வேண்டியதான். இல்லை காலையிலேருந்து அதான் பிடிச்சிட்டு இருக்காங்க, வேற பிரைஸே கிடையாது. சரி, அந்த சிந்தாமணி
பத்து நிமிஷம் தம்பி, பத்து நிமிஷம்.
தொட்டி தேவர் சேந்தாங்குடி பெருமாள் மாடுப்பா. சேந்தாங்குடி பெருமாள் மாடு வெற்றி பெற்றது.
இறங்குவோமா? டேய் இந்தடா காசு, நான் போறேன்டா.
சவரியார்பட்டி மாணிக்கம் சேகர் மாடுப்பா. சவரியார்பட்டி மாணிக்கம் சேகர் மாடு.
போமா பிரசாந்த் தேடியாம வாங்குறான்டா.
அப்பா காலையிலேருந்து ரொப்பிட்டே இருக்காரா?
ஆ
ரொப்பிட்டே இருக்காரு.
தம்பி தம்பி உள்ள வராதீங்க தம்பி, உள்ள வராதீங்க. சவரியார்பட்டி மாணிக்கம் சேகர் மாடுப்பா.
பேய்க்கு டோக்கன் வாங்கி கொடுத்து வேஸ்ட். அவன் வர மூலையில
இந்த இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு. சரி, அஞ்சு மாடு. அமைதியா இருங்க. அப்புறம் அங்க பிடிக்க வேண்டாமா உள்ள? நான் சொல்ற கேளுங்க. இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு.
பச்சை சட்டை பச்சை டிஷர்ட். ஓ
அண்ணா, என்ன maadu varuthu வரலையா? maadu varuthu வரலையா?
டேய், இந்த டாடா அடிபட்டுக்கிறான். அவன் எந்த ஊரு? இது இந்த ஊர் தானே? ஆ மொத்த நூலகம் முடியும் தானே அவன்.
ஏ இரு போலாம். ஆகாஷ் பேஜ் முடிய போகுது.
பாவம்டா, எப்படியா திரும்ப காலைல ஒருத்தர் அடிப்பாங்க அடிக்கிறா டாட்டாஜி எனக்காச்சும் கை ஏய் இவனுக்கு கை அவனுக்கு மண்டை இந்த டாட்டாஜி ஸ்டேடியம் மேல கூட அடிச்சிருக்காங்க.
மாடு வருதா இல்லையாப்பா? என்னப்பாச்சு மாடு?
ஓ இதையா போவாயா? ஆமா ஆ ஆ எங்க அட்டி இல்லையா?
சத்தியமா உட்கார முடியலையா? சத்தியமா உட்கார முடியல.
யாருக்கு?
கேமரா அங்க தம்பி
ஆமா ஆமா ஆ
முட்டி உடச்சுங்கிறான் அடிக்காம.
நீ அட்டியில குத்தி வச்ச அவனை
மண்டை குடிக்கிறான்.
அந்த மாடு இப்ப இங்க வந்துருச்சா? அந்த மாடு வச்சு
இந்த மாடை கயிறு போட்டு வெளியே யாரும் பிடிக்காதீங்க. சும்மா ஒரு மணி நேரம் நின்றுக்கிட்டு ஐயா ஐயா.
டேய் கூலு.
அரியலூர் மாவட்டம் தா சோழங்குறிச்சி கீர்த்தி மாடு அதிபதிப்பா. அரியலூர் மாவட்டம் தா சோழங்குறிச்சி கீர்த்தி மாடு அதிபதி. ஒருத்தர் மட்டும் அரியலூர் மாவட்டத்தை மாடை பிடிச்சு பாருங்க. முடிஞ்ச ஒரு ஆள் பிடிச்சுப்பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தச்சங்குறிச்சி சிலம்புட ராபர்ட்டுக்கு வந்த மாடு கல்லுப்பட்டி பீட்டர் மாடுப்பான். அன்பு நினைவு மாடு மாட்டுக்கார் ஐயாயிரம் பிடிச்சுப்பார். தச்சங்குறிச்சி சிலம்புட ராபர்ட்டுக்கு வந்த மாடு கல்லுப்பட்டி பீட்டர் அன்பு நினைவு மாடு பிடிச்சுப்பார்.
ஏய் நம்ம மாடுறா இட்ரா இட்ரா அந்த வீடியோ. டேய் மாட்டுக்காரே. டேய் டேய் கட்ட சொல்றா அவங்கள
பிடிச்சுப்பார், முடிஞ்ச பிடிச்சுப்பார்.
கட்ட சொல்றா.
வீரரா காலம் பார்த்தல ஒருத்தர் மட்டும். தச்சங்குறிச்சி சிலம்புட ராபர்ட்டுக்கு வந்த மாடு கல்லுப்பட்டி பீட்டர் மாடுப்பான். அன்பு நினைவு மாடு கல்லுப்பட்டி பீட்டர் அன்பு நினைவு மாடுப்பான்.
இட்ரா உம்மால உம்மா மாட்றா.
கல்லுப்பட்டி பீட்டர் அன்பு நினைவு மாடு ஐயாயிரம் புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புடிச்சுப்பார்.
ஏய் கட்டுறா உம்மால. அது கட்டுறா கட்டு கட்டுறா யாருமா அந்த தொட்டியாச்சும் உம்மால வாயில எடுத்துட்டு வந்துருமா இருப்ப.
வீரரா காலம் பார்த்தலாம். மத்த நேரம் தொந்தரவு பண்ணாதீங்க.
முண்டி முண்டி பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டான் பாரு. போய் அங்கே
கல்லுப்பட்டி பீட்டர் அன்பு நினைவு மாடுப்பான்.
ஏய் கட்ட சொல்லண்டா முடிஞ்சா உம்மாலன்னு.
ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு முடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
போச்சுடா கோபாலே.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று ஐயாயிரம் பணத்தை வாங்கிக்கங்க.
முக்கியம் இல்லையா போல இருக்குதாங்க.
சிங்கப்பூர் ரிச்சர்ட் வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மணல் மேடு மதியழகன் மாடுப்பா. மணல் மேடு மதியழகன் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. நண்டப்பட்டி இரா ஜோதிவேல், தஞ்சை மாவட்ட துணை அமைப்பாளர் நண்டப்பட்டி இரா ஜோதிவேல் எனக்கு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. மாட்டோட ஓனர் வாங்க. புதுப்பட்டி பிரகாஷ் நாட்டரசு கோட்டை ஐயனார் மாடு பட்டவன் கோயில் மாடுப்பான். புதுப்பட்டி பிரகாஷ் மாடு நாட்டரசு கோட்டை ஐயவன் பட்டவன் கோயில் மாடுப்பான். இந்த பேஜ் கடைசி நாலு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி நாலு மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். நண்டம்பட்டி இரா ஜோதிவேல் மாவட்ட துணை அமைப்பாளர் இரா ஜோதிவேலுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
ஹலோ,
புடி
எங்க தலைமாடு பாஞ்சிட்டா?
கொம்பு பிடிக்காத தம்பி.
என்ன சொல்ற?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனர் வந்து பரிசு வாங்கிங்க.
ஆ, எங்கண்ணா நல்லா இருக்க? நான் மேல இருக்கேன். எங்கடா இருக்க? காணா.
அன்பில் ஆர் வி சரவணன் மாடு பனையடி கருப்பு மாடுப்பான்.
ஆ,
அன்பில் ஆர் வி சரவணன் மாடுப்பான்.
புரியல.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இல்லை, நீ எங்கடா இருக்க?
எல்லா மாட்டுக்குமே ஒன்றிய கழக செயலாளர் கோமாபுரம் தமிழையா சர்மா டிராவல் பேக் எல்லா மாட்டுக்குமே.
இருங்க வரேன்.
கரம்பக்குடி சுரேந்திர பிரபு மேலப்படி ராதாகிருஷ்ணன் விக்கி நினைவாக முரட்டுக்காளையன் பிரபாகரன் அன்பு தம்பிகள் கல்லூர் தன்விக் மாடுப்பான். ராயப்பன் கல்லூர் தன்விக் மாடு. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. மேல ரெண்டு மாடு. அதுக்கப்புறம் நீ உள்ள வந்து மட்டும் ஸ்டாப் பண்ணிடலாம். திருவிழாப்பட்டி பூவரி சார்பா சிறப்பு பரிசு இருக்கான். இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. ஆனா உள்ள தம்பி ஏய் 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 தப்பு தம்பி. இந்த பேஜ் கடைசி மாடுப்பா. வர்ற மாடு இந்த பேஜ் கடைசி மாடு. அப்படியே லாக் பண்ணுங்க. எல்லாருமே வெளியில போங்க. மேல இதான் கடைசி பேஜ் என்ன இருக்கா? இதை லாஸ்ட் பேஜ். இன்னும் ஒண்ணு இருக்கா? இதை வச்சு ஓட்ட முடியாது.
இல்லை, ஐம்பத்தி அஞ்சு
சமுத்திரப்பட்டி சக்திவேல் மாடுப்பா. சமுத்திரப்பட்டி சக்திவேல் மாடுப்பா.
கூப்பிட்றேன் நான்.
இந்த பேஜ் கடைசி மாடு.
ஐம்பத்தி அஞ்சு.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
ஆ அவனை கொண்டா, இங்க கொண்டா, இங்க கொண்டா. ஏய், அந்த டீஷர்ட்டை கொண்டா.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
போற டைம் அடிச்சு வெளில தள்ளு.
இந்த பயல்கள் எல்லாத்தையும் பாத்துக்கோங்க. எல்லாரும் திரும்ப பணியை போட்டு வருவாங்க.
டேய் டேய் சொரக்கா இருடா, இடம் இல்ல நோயல்கிட்ட.
கொஞ்சம் பார்த்து நடத்தி உஷாரா வெளில அனுப்பிச்சு விடுறோம். இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
டேய் டேய் இருடா, இடம் இல்லடா, இங்க எங்கடா வர? எப்படியா போல இங்க உட்காரவே இடம் இல்ல நீ சத்தியமா. போச்சுடா.
மாடு வெற்றி பெற்றது. அப்படியே உட்காருங்க மேடம். காவல்துறை உள்ள வரணும். எல்லாரும் வெளில போங்க. மாடு பிடிக்கிற எல்லாரும் வெளியே போங்க. எல்லாரும் வெளியே போங்க. நம்பர் கூப்பிடுவாங்க அப்புறம் வாங்க. எல்லாரும் வெளியே போங்க பிறகு நம்பர் கூப்பிடுவாங்க அப்புறம் வாங்க.
அண்ணே இங்கேண்ணே வெடிக்கல, நீங்க
எல்லாரும் வெளியில அப்ப நம்பர் கூப்பிட்டாந்துக்கலாம் பிறகு.
முடிய போகுதுண்ணே, முடிஞ்சிருச்சுண்ணா.
நம்பர் பதினொன்னு வா. நம்பர் பதினொன்னு இங்க இங்க இங்க.
எங்கயா தெரியலையே, நான் பார்க்கவே இல்லையா அவரை.
ஐம்பத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு,
யாரு? அபிசித்தர் தான் ஃபர்ஸ்ட்.
நூத்தி நாற்பத்தி மூணு,
ஆ
பன்னெண்டு.
உங்க மேல ஆனந்த் இருக்கான் உள்ள, ரெண்டாவது பேசுறான் மூணாவது பேச வருவான்.
நம்பர் பன்னெண்டு.
இருங்க வரேன். ஆமா நான் கிளம்பிடுவோம்.
நூத்தி எல்லாம் கிடையாது சார்.
டேய் டேய் மச்சான்,
சார் அது காலையிலேருந்து கோமாளா தான் போல. காலையிலேருந்து படாத பாடு படுத்துறான்.
டேய் பிரசாந்த் போமாடா.
தம்பி நூத்தி ஏழு விடுங்க சார்.
டேய் டேய்
ஒரு மாடு கூட பிடிக்கல சார் அவன் காலையிலேருந்து.
டேய் போமாடா.
ஆஹ் இல்ல, இங்க பாருங்க, ஒரு மாடு கூட பிடிக்கல அவன்.
டேய் கோயிலுக்கா வாடா போ, வேட்டைக்கு முடிஞ்சு காலை வலிக்குதுடா.
அவன் ஒரு மாடு கூட பிடிக்கல சார். அவன் முதல்ல வரட்டுங்க வரல. போறியா இல்லையா?
இறங்கு, என்ன பேச்சு வரல, இறங்கு.
தம்பி போயிரு தம்பி, போக சொல்றாங்க தம்பி.
அப்படியே இதுல கால் இருக்கு, கால் வைக்கிறது இருக்கும் பாருடா சைடுல.
கரெக்டா சொல்லுங்க.
இறங்குடா, ஒண்ணு நான் சொல்லி விடுறேன்டா, இறங்குடா. ஆ அங்கிட்டால இறங்கு.
சார், இந்த நேரத்துல இந்த டாடா டாக்ஸி லைட்டா போயிட்டு வரலாம். மாடு வரும்போது மட்டும்தான் வண்டி எடுக்கிறீங்க, மற்ற நேரத்துல போனா அசந்து போய் நிக்குது.
தம்பி ரெண்டு பேரையுமே உள்ள விட்டுருங்க சார். ரெண்டு பேரையுமே உள்ள வரலாம். லாஸ்ட் ரெண்டு பேட்சுமே உள்ள வரலாம். லாஸ்ட் ரெண்டு பேட்சுமே உள்ள வந்துருங்க.
மேடம் ரெண்டு பேருமே உள்ள விட சொல்றாங்க மேடம். டைம் இல்லையா? ரெண்டு பேருமே உள்ள விட சொல்றாங்க. ஆமா மேடம்.
சும்மாதான் ஏன்டா
மேடம் மேடம் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஏற்கனவே போன மாடு கொஞ்சம் பாதுகாப்பா மெதுவா மெதுவா போங்க. மெதுவாவே வருது, மெதுவா பொறுமையா போங்க. அது இழுத்து விடுங்கப்பா.
மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்னு.
கயிறு புண்ணு எடுத்துடலாம் முன்னாடி.
இந்த மாட்டுக்கெல்லாம் பரிசு கிடையாது.
டேய் மாடு அங்கிட்டேருந்து அவுத்து விட்டுருக்காங்கடா, அங்கிட்டேருந்து
மாட்டுக்காரர் வாங்கப்பா.
அறுக்காத மாடுறா அது. ஆ அங்கிட்டேருந்து விரட்டி விட்டாங்க மாட்டை.
இவங்க உட்காந்துக்கிட்டு அநியாயம் மாட்டாங்க. காடு கூட ஒரு எட்டி விட மாட்டேங்கிறாங்க.
யாருங்க மாடு அங்கிட்டு இருந்து வந்துகிட்டு இருக்கு?
மேடம் வீடியோ எடுத்து விட்றேன் அந்த மாடை. பாவம் மாட்டுக்காரங்க.
ஓட்டிட்டு போங்க, புடிஞ்சு இழுத்து வச்சிருந்தா அறுத்தாச்சு விடுங்கண்ணே.
என்ன வீடியோ எதுவும் ஓடிச்சானா?
அண்ணா எப்படியோ கொஞ்சம் கையில உள்ள இழுத்துருங்கண்ணே.
உள்ள இழுத்தா அறுத்த விடுங்க.
எல்லாரும் எங்க இருக்காங்க இல்ல, அப்புறம் எங்கிட்டு பார்ப்பாங்க.
லென்ஸ் சரியில்லை.
எனக்கு கொடுக்கடா பைக் நிக்குது, வேற என்ன? ஆறு ஆளுக்கு போட்டி போடுறீங்க, எனக்கு கொடுக்கடான்னு நிக்குது.
ஏய் கேமரா ஆன்ல இல்லை.
எப்பா மாட்டுக்காரர் யாருப்பா? தம்பி மாடு யாருப்பா?
யார் மாடு எங்க இருந்து வருது, எங்க என்ன கதை கணக்கு?
ஜோசா ஜோசா மாடை பிடிச்சி உள்ள அறுத்துருங்கடா, அறுத்துருங்கடா உள்ள.
ஏய் பாப்பா குறுக்க
ஆடு பிடிச்சி ஏதாச்சும் ஆனா கூட பரவாயில்ல, பிடிச்சிட்டு போய் அங்க போய்
திருச்சி சத்திரப்பட்டி பிரகாஷ் என் நண்பர் கொரோனா நான் கூட இருப்பேங்கிற மாதிரி நிக்குது.
இது அந்த டைரக்ட் சார்ஜர் வராதுதான்.
தேவா தேவா கொரோனா நான் கூட இருப்பேன்.
இந்த மோடம்லாம் போட்டா ஒரு ரெண்டு டே ஃபுல்லா ஓடும்.
எல்லாம் எடிட் பண்ணி ஒரு பாட்டை போட்டு நண்பன் போட்டு சோறு தினமும் பின்பு மரக்கால கிளம்ப. என்னங்க இது போக மாட்டேங்குது, யாரும் பிடிக்கல போல இருக்கு. போடா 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 தர மரக்கால கிளம்புறான். ஐயா அப்பா. தஞ்சாவூர் கிருபா மாடு காரிப்பா. ஐயா ஐயா போச்சே. திருச்சி அரியமங்கல நாகராஜ் மாடு அப்பு. கோமாபுரம் தர்மாகத மாடுப்பா. கோமாபுரம் தர்மாகத மாடு. இந்த ஒரு நிமிஷம் மாடு உட்காந்து இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சார் உள்ள போறாங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம் போறீங்க அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
தம்பி மாட உட்காரு,
இந்த மாடு அவுத்துறாங்க.
அவுத்துட்டான் அவுத்துட்டான்.
இந்த அடுத்த மாடு அடுத்த ஒண்ணு பாருங்க.
தம்பி கதவை மூடுப்பா. ஏய் கதவை மூடுடா.
அப்படி பாருங்க. நீங்க போலாம் நீங்க போலாம் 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 போலாம்.
தம்பி கேட்ட சாத்து ஒரு நிமிஷம். ஏய் கேட்ட சாத்துறா, டேய் டேய்
மாடு அவுக்காத மாடு அவுக்காத
கேட்ட சாத்துறா.
மாடு அவுக்காத. செல்வம் வேமா செல்வம் என்னப்பா கலெக்டர்ஸ்ல தெரியுத.
டேனியல் இன்ஸ்பெக்டர் நிக்கிறார்.
மாடு அவுக்காத. இப்போ ஓபன் பண்ணுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடி பிரசன்னா மாடு கே எஸ் மாரி குரூஸ் மாடுப்பா. பிரசன்னா மாடு கே ஆர் மாரி குரூஸ் மாடு.
வா வா டாடா ஏசில ஏறிக்கங்கப்பா, கீழே நிக்கிற போலீஸ்.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் வேகமா வேகமா. நான் அந்த பையனை நல்லா பிடிப்பேன். காதும் கேட்காது வாயும் பேச மாட்டேன். அந்த பையன் புதுக்கோட்டை வடாரம் மேல செம்மையா பிடிப்பேன். நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. அந்த நேரத்தை சூப்பர் வீரர் சூப்பர் காலை கதற கதற பிடிச்சு விட்டுறான். ஆடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஏ அந்த பையனுக்கு எல்லாம் வாய் பேச முடியாத கொஞ்சம் உருவடா பாவம். ஆனா நல்லா பிடிப்பேன். தஞ்சாவூர் மாவட்டம் கல்விராயன்பேட்டை ஜவஹர் மாடுப்பான். தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் ஜவஹர் மாடு.
டேய் நான் இறங்க போறேன்டாப்பா. ஆமா, நான் அங்கே போய் உட்காருமா?
விட்றா விட்றாங்க ஒரு சுத்து மட்டும். அத்தனை ஆட்டனமே தோத்து போயிரு உங்களுக்கு. அப்படி சுத்துது மாறுபடி வீரர் ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்பப்ப கை தட்டிங்களா அசந்துட்டீங்களே போச்சு. சத்தமா கேட்கல. நீங்க எல்லாம் அப்பப்ப சவுண்ட் விட்டாதான் நம்ம கொஞ்சம் ஏதாவது பேச்சு கீச்சு வரும்.
இவனை நான் போய் அங்கே உட்காரணும். ஒரு
அடுத்து மருதாந்தலை பாடு கட்டீர் கருப்பன் மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை தஞ்சை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் மருதக்குடி எம்பி பூசாரி மாடுமா.
இவனை எடு, நான் போறேன்.
எம்பி பூசாரி பிச்சை மாடு ஒருத்தர் மட்டும்.
நம்பர் நாற்பது.
மருதக்குடி பிச்சை மணி மாடுப்பா.
ஏய் நாற்பது
பாதி தெலுங்குல இருக்கு பாதி ஹிந்தியில இருக்கு. மருதக்குடி பிச்சை மணி மாடுப்பா.
அங்க நின்று அங்க நின்று அங்க நின்று
அதுக்குள்ள பணியை மாத்தினா போகுது. ஐயா ஐயா, வெக்கம் கட்டவங்களா, இது என்ன இதெல்லாம் தேவையான தம்பி? நம்ம மாதிரி டீ ஷர்ட்டை போட்டுட்டு நீ சைடுல உள்ள வர்ற. மருத கொடி பிச்சை மணி மாடுப்பான் சொல்லிட்டேன்டா, வீடியோல போட்டு பாடுறா. இதுக்கு மேல என்னடா அந்த பாட்டி
நீ உள்ளதில்லை பாரு ப்ரோ.
நல்ல மாடுறான்னு சொல்லிடாதீங்க, ஓடி போயிருவாங்க.
ஆ அப்படி உட்காருங்க.
விடு விடு பாவம், ஏன்னா சிங்கிளா தான் வந்துருக்கீங்க, விடு. கூட்டம் மாறுறாங்கதான் விட்டுற,
என்ன இதாக ஆகிற மாதிரி இருக்கு, ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி
சிங்கிளா இருந்தா மட்டும் பிடிக்கிறீங்க பாவம். ஒருத்தர் ஒருத்தர்
ரொம்ப ஒயிட்டு.
என்னடா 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 ஸ்கெட்ச்? ஏய் போங்கடா வெளியில தம்பிடா.
அதுல ஹேண்டிகேப்ல இருக்க மாதிரி தான் இருக்கு.
மாட்ட ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிக்கிறாங்க தம்பி. ஆத்தாலே ஆத்தே தெரிச்சு ஓடுறீங்களேப்பா, களமே அதிரணும். ஏய் தம்பி தப்பு. ஏய் ஐயோ என்னடா கொலவையில் ஒரு அப்படிலாம் புழுவ கூடாது தம்பி, தப்பு. மேல அந்த கோச்சில பிடிக்கக்கூடாது. அது பாவம் மண்ணிலையும் சகதிலையும் பிறண்டு விட்டு வந்துருக்கு.
காலு தான் மறைக்கும்.
அவனே அவரும் வெண்ணிமுத்து பிஜேபி பாலபிரதேஷ் மாடு காளிப்பா அஜித் அரிமா பிரதேஷ் சார்பாக ஜெயபிரதேஷ் மாடுப்பா. என்னடா எழுதுறீங்க, படிக்க முடியுதா? ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆகா ஆகா, அழகு அழகா, அருமையான வீரர். என்னுடைய வீரரோட திறமையை பாராட்டி நண்டப்பட்டி இரா ஜோதிகள் திமுக தஞ்சை மாவட்ட துணை அமைப்பாளர் நண்டப்பட்டி ஜோதிகள் அவர்கள் ரொக்க பரிசு தம்பி வந்து வாங்கிக்கிறோம். அருமையான பிளேயர், வந்ததுல சூப்பர் பிளேயர், வந்து வாங்கிக்கோ. இப்ப கூட உனக்கு வாய்ப்பு இருக்கு பைக் வாங்குறது. புடி. தச்சங்குறிச்சி நாட்டு வைத்தியர் கேசவனுக்கு அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் சொரக்குடிப்பட்டி உதயநிதி மாடுப்பான். அழகு அழகு, ஐயோ அப்பா, ஏங்க சூப்பர் மாடுங்க. மாறிட்டு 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 மாறிட்டு. ஆஹா ஆஹா, அழகு அழகு அழகு. ரொம்ப நல்ல மாடு, நல்ல வீரர் மாடு, நல்ல மாடு. ஜஸ்ட் மிஸ்ல வீரர் ஜெயிச்சு இருப்பான். அதுக்குள்ள இந்த கருப்பு மாடு வந்து ஒரு புயலை கிளப்பிட்டு போயிடுச்சு. வரதா புயலா டிட்வா புயலான்னு தெரியல. அது அதுவாட்டுல பூந்து வந்துகிட்டு இருக்கு.
தம்பி தானே.
செங்கிலி நாடு விராலிப்பட்டி புண்ணியமூர்த்தி மாடு கொல்லிப்பா, புடிச்சுப்பாரு. செங்கிலி நாடு விராலிப்பட்டி புண்ணியமூர்த்தி மாடுப்பா,
நமக்கு சேர்த்து லோன் விளாண்டு விட்டாங்க.
புண்ணியமூர்த்தி மாடு. ஒருத்தர் மட்டும்
அதையும் நல்லா பண்ணிதான்.
ஜலக்கு ஜலக்குன்னு சும்மா ஜக்கு ஜக்குன்னு போகுதுங்க. மாடு வெற்றி பெற்றது.
டிராவல் பேக் ஒன்றிய செயலாளர் கோமாபுரம் ஒன்றிய செயலர் தமிழையா வழங்கும் எல்லா மாட்டுக்குமே டிராவல் பேக். ஜம்முன்னு வெளியூர் பொண்டாட்டி போச்சு போனா ட்ரெஸ் வச்சு எடுத்துட்டு போயிடலாம். அம்மணிப்பட்டு பாளையாருக்கு வந்த மாதிரி பரமசிவ சிறுபந்த மாடுப்பா.
பிரைஸ் வாங்கி
ஒன்றிய கழக செயலாளர் ஐயா பரமசிவ சிறுபந்த மாடு புரிஞ்சுப்பாரு.
வெறும் பையங்க அது நூறுரூவா. அதான் ஒண்ணுமே இல்லை அதுல. எதுக்கு அது? அது டிராவல் பேக்கா?
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. பிரம்மாண்டமா காலையில இருந்து சிறப்பான ஏற்பாடு, பயங்கரமான கும்பல். இந்த வீடெல்லாம் சரி பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, என்ன பண்றது தெரியல. அவ்வளவு நேரம் ஆக போகுது. தண்ணி இல்லையா? வரும்போது நல்லா கொண்டு வந்துரு, மஞ்சள் பையில போட்டு கட்டை பையில போட்டு கொண்டு வந்துரு. அது மாதிரி கொண்டு வந்துடணும். தக்காளி சிவா சிறுபந்த மாடு வெள்ளூர் கில்பட்டு மாடு.
ஏய் மச்சான்
தக்காளி சிவா சிறுபந்த மாடு வெள்ளோடு கில்பட்டு மாடுப்பான். தக்காளி சிவா சும்மானு கிடக்குற எல்லா பக்கம் டோக்கனை வாங்கி தேங்காய் அள்ளி எறிகிறாங்க. அவங்க பாருங்க, ஒரு ஒருத்தரும் ஒரு சைஸா இருப்ப. மண்டையில பெயிண்ட் தடவனவன், முக்கா பெயிண்ட் போட்டவன், இவன் பூரா கோளாறு கவிங்கெல்லாம். மதுரை மாவட்டம் மாரகுளம் ஈடாடி ஐயனார் கோயில் மாடு முனி. Theni Karuvel Nayakkampatti G K Dinesh G K Pillai சர்பந்த மாடு. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் நண்டப்பட்டி இரா ஜோதி வீரர்களுக்கும் ரொக்க பரிசு இருக்கு. புடிங்க. எந்த மாடு சிறப்பு விளையாண்டாலும் எந்த மாடு பிடிச்சாலும் ரொக்க பரிசு. நண்டப்பட்டி ஜோதி வீரர்கள் சிறப்பா மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
அங்க மாறிக்க ப்ரோ, நீங்க பின்னாடி. ஆ பின்னாடி மாறிக்க.
ஒரு பதினஞ்சு பேரை விட்டாலே இவங்க பிடிப்பாங்க. கும்பல் அரைக்கணும் ஒண்ணு ஒருத்தருக்கு ஒண்ணும் புரியல. தஞ்சாவூர் மாவட்டம் மதையானை சூறாவளி சூரணிபுரம் வெட்டுவாக்கோட்டை மாரியப்ப நினைவாக சத்தியசீலன் மாடு காளிப்பா. எவ்வளவு பேரு மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு பாகுபலி குரு கூட்டாத்துப்பட்டி அமரன் மாடு. தமிழ்நாடு பாகுபலி குரு கூட்டாத்துப்பட்டி அமரன் மாடுப்பான்.
எதுவும் இடிக்கல ப்ரோ.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிங்க. காலைல குளிச்சு கிழிச்சு பவுடர் அடிச்சானா இல்லையே, இப்ப ஜம்முன்னு மூஞ்சி பூரா பவுடர் தான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். முன்னாள் சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பில் பெரியசாமி டிரைவர் பாண்டி மாறுப்பான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
டிரைவரா இருந்தாலும் ஒரு நல்ல மனுஷங்க.
மாடு ரிட்டர்ன்.
யாருக்கு வண்டி ஓட்டுறது உள்பட எழுதி கொடுத்துருக்காப்ல. வண்ணாரப்பேட்டை பாண்டி மாறுப்பான்.
புடுறா, ஏய் புடிச்சு இழுத்துட்டு போடா.
அன்பில் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் பெரியசாமியோட டிரைவர் பாண்டி மாடுப்பான். ஐயா ஐ போச்சே போச்சே போச்சே. ஐயா ஐயா விட மாட்டாங்க. ஐயா வாழை பிடிச்சி கடிச்சா விட்டுருமா? ஏன்னா தம்பி பண்ண ஏன்டா விட்ட? மாடு ஜெயிச்சிருச்சு.
அது ஒரு ஆர்வத்துல படபடன்னு இறங்கி வந்துட்டான்னா.
மதையானைப்பட்டி கருப்பர் காளை ஏஆர்எஸ் கரிகாலன்பா. மதையானைப்பட்டி கரி மதையானைப்பட்டி கருப்பர் காளை மதையானைப்பட்டி கருப்பர் காளை. எல்லாரும் வெளியில போயிருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர்.